என் தங்க பிள்ளையே, இன்று யூகிக்கவே முடியாத ஒரு விஷயம் உன் இல்லத்தில் இன்று நடந்துவிட்டது. கருப்பன் சொல்கின்ற விஷயத்தை நீ தெளிவாக கேட்டு இன்று கருப்பனை வெளியில் நிறுத்தியது யார் என்று என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பனை வெளியே நிறுத்திவிட்டு ஒரு பெண் உன் இல்லத்திற்குள் நுழைந்திருக்கிறாள். இந்த பெண் இன்று உன் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறாள் என்பதையும் இந்த கருப்பண்ண சாமி தெரிந்து கொண்ட பிறகு இதனை உன்னிடத்தில் உடனடியாக அவசரமாக சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் குழந்தையே, அப்பன் அவர் ஒரு பெண்ணுக்கு துணிச்சல் இருக்கிறது என்றால் அவர் யார் என்றும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்ற நொடிபொழுதில் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருந்து நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். ஏனென்றால் கருப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை தனியாக விட்டு விடுவது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்காமல் விட்டது கிடையாது. ஏதாவது ஒரு கஷ்டத்திலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையிலும் என் பிள்ளைக்கு துன்பம் என்ற ஒன்று எந்த இடத்தில் நீ அழைக்கின்றாயோ இந்த கருப்பன் வந்து நிற்பேன் என்பதுதான் உண்மை. நான் கொண்ட அன்பு அத்தனை பெரியது. உன் மீது இந்த கருப்பன் நம்மை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்பதை மட்டும், அதனால் ஒருபோதும் அதை நீ விட்டு சென்றவரையோ ஒருபோதும் நீ யோசிக்காதே. என்னை வெளியே நிறுத்திவிட்டு அந்த பெண் உள்ளே வருவதற்கு காரணத்தையும் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் மீது உனக்கு இன்னும் அதிகமான நம்பிக்கைதான் வருமே தவிர ஒருபோதும் நம்பிக்கை குறைந்து விடாது. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் காத்து நிற்கின்ற உன் அப்பன் கருப்பன் இப்படி ஒரு சக்தி என்னை வெளியே நிறுத்தி உள்ளே செல்கிறது என்று நிச்சயமாக அதனால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று விதி இல்லாத பட்சத்தில் கருப்பனை தாண்டி உள்ளே நுழைந்தது சக்தி யாராக இருந்தால் உன் இல்லத்தின் வாசலில் காலடி எடுத்து வைக்க முடியுமா? என் குழந்தையே, இந்த கருப்பன் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை கேட்கும் போது நிச்சயமாக எந்த மனதிற்குள் சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். கருப்பன் சொன்ன சக்தி நீ கூட இருக்கலாம். நீ பெரிதளவில் தேடாத ஒரு சக்தியாக கூட இருக்கலாம். அதில் எப்போதும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். மனிதனை அன்றி தெய்வங்கள் என்பது எப்போதும் நாம் யாருக்கும் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதை செய்து விடுவார்கள். தம்மிடம் யார் வந்து கேட்கிறார்கள் என்பதை பொருட்படுத்த மாட்டார்கள். தெய்வத்திற்கு அந்த நேரத்தில் யாருக்கும் என்ன செய்ய வேண்டும் என்று தோற்றுகின்றதோ, யாருடைய வாழ்க்கையில் இது அவசியம் என்று உணர்ந்திருக்கின்ற இந்த நேரத்தில் அதை அவர்களுக்கு தெய்வம் செய்து கொடுத்துவிடும் என்பதை மறந்து விடாதே. நான் இருந்து உன் வாழ்க்கையில் இது போன்ற பல விஷயங்களை எல்லாம் கண்கூடாக கண்டிருக்கிறேன். தெய்வம் எப்போதும் நான் நினைத்த நேரத்தில் உனக்கு வெற்றியை கொடுக்கத்தான் எதிர்பாராத வெற்றியாக உன் வாழ்க்கையில் மாறிவிடுகின்றது. அதே போல நீ இந்த தெய்வத்தை அறியாமல் இருக்கலாம். இவர்களை நாம் கவனமாக இல்லையே என்று கூட நினைக்கலாம். இவர்கள் யார் என்று அறியவில்லை என்று கூட யோசிக்கலாம். ஆனால் இன்று அவர்கள் உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இன்று உனக்கு சில விஷயங்களை நடத்தி கொடுத்தே தீர வேண்டும் என்பது அவர்களுடைய முழுமையான எண்ணமாக இருக்கும்போது அதை யாராலும் தடுத்து நிறுத்தி முட முடியாதல்லவா? உன் அப்பன் கருப்பண்ண சாமி இவர்களுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டதனால்தான் அவர்கள் சொன்னது நாம் வெளியேறி நின்று விட்டேன். கருப்பன் எங்கும் செல்லவில்லை. உடனே அப்பன் எங்கும் சென்று விடாதே என்று பதற்றமடையாதே. என் குழந்தையே, நான் எங்கும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். எப்போதும் உனக்கு நல்லதை நடத்தி கொண்டே இருப்பேன். சில விஷயங்கள் என் பிள்ளைக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்றால் அதற்கு வழிவிட்டு நிற்பதுதானே இந்த கருப்பனின் கடமை. அதற்கும் நான் வழிவிட்டு ஒதுங்கி நின்று விட வேண்டும் அல்லவா? அதனால் இந்த சூழ்நிலைகள் நான் உனக்கு தருகின்ற விஷயங்கள் எதுவானாலும் இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல எப்போதும் நீ நல்லபடியாக வாழ வேண்டும். உனக்கு இன்னல்கள், பல சோதனைகள் பல வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற கஷ்டங்கள் என எப்போதும் ஏதாவது ஒன்றுக்குள் என் பிள்ளை நீ சிக்கி தவிர்க்கும் போது கருப்பன் முன்னின்று உனக்கு அதிலிருந்து மிக பெரிய விடுதலை கொடுக்கிறேன் அல்லவா? இன்று உன் இல்லத்திற்கு வந்த அந்த பெண் யார் என்று சொல்கிறேன். என் குழந்தையே, அவர் என்னை தள்ளி வெளியே நிற்க சொன்னது செல்லலாமா தானே தவிர கோபத்தில் அல்ல. அவருக்கு ஒரு எண்ணம் என்று என் பிள்ளைக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று. அப்படியானால் இந்த நாளில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்ற இந்த பெண் யார் தெரியுமா? இந்த வராகி அம்மா இன்று உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றாள். தங்கியிருக்கக்கூடிய நாளாக நினைக்கலாம். வராகி இன்றுதானே வருவாள், கருப்பனை வெளியே தள்ளிவிட முடியுமா என்று என் குழந்தை உனக்கு நான் உனக்கு தான் வராகி உன் இல்லம் தேடி வருவது இப்போது தெரிகின்றது. ஆனால் வராகியானவள் எப்போதும் உன் இல்லம் தேடி வந்து கொண்டுதான் இருக்கிறாள் என்பதையும் மறந்து விடாதே. இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சில விஷயங்களையும் இப்போது நடத்தி கொண்டு முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கின்றாள். அந்த நேரம் கருப்பனை கண்டதும், ஐயா கருப்பா, இன்று இந்த பிள்ளைக்கு ஒரு சில விஷயங்களை நான் என்னுடைய சக்தியின் மூலமாக நிறைவேற்றி கொடுக்க முடிவெடுத்து விட்டு வந்திருக்கிறேன். சற்று ஒரு நிமிடம் நீங்கள் ஒதுங்கி நின்று விட்டீர்களானால் நான் உள்ளே சென்று அதனை நடத்தி முடித்து கொடுத்து விடுவேன் என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இதுவெல்லாம் நீ ஒருபோதும் யோசித்து கூட இருக்க மாட்டாய். நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள் என்று. என் குழந்தை, உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து பல நல்ல விஷயங்கள் உனக்கு பல நல்ல மாற்றங்கள் கொண்டு வர தொடங்கிவிட்டது. அப்படி இருக்கும்போது தெய்வத்தினுடைய அருக்கிரகம் உன் இல்லத்தில் தொடர்ச்சியாக உனக்கு கிடைத்து கொண்டேதான் இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகளை உனக்கு கிடைக்கத்தானே வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி எப்போதுமே இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி என்னெல்லாம் நடக்கிறது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு எப்போதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டாலே போதும். நான் இருந்து உனக்கு அத்தனையும் நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ உணர்ந்திருக்கின்றாயோ? அதுபோல இந்த வராகி தாயானவள் இந்த நாளில் உன் இல்லத்திலிருந்து ஒரு சில விஷயங்களை நடத்தி கொடுக்க முடிவெடுத்து வந்திருக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு இன்று நீ தீபத்தை ஏற்று. நீ ஒருபோது தீபத்தை ஏற்றிவிட்டு இந்த வராகியை மனதார வணங்கிக்கொள். வஜ்ரகோஷம் என்று அவர்களின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக என் பிள்ளையே, எந்த ஒரு தீப சக்தியையும் உன் இல்லத்தில் இருந்தாலும் அது திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுத்துவிடும். அது மட்டுமல்ல, பல இன்னல்களும் பல சோதனைகளும் சிக்கி தவிக்கின்ற உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நிச்சயமாக இன்று நீங்கும். நீ நினைக்கலாம், கருப்பா இத்தனை நாளும் நீ இருந்து இதையெல்லாம் செய்யவில்லையே, இன்று இந்த வராகி வந்துதான் இதை செய்ய வேண்டுமா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, அது அதற்கென்று ஒரு நேரம் வர வேண்டும். எந்த பிரச்சனை எப்போது எப்படி முடிய வேண்டும் என்று அதற்கான கால நேரம் கூடி வர வேண்டும். அந்த வகையில் பார்த்தோமானால் உனக்கு இப்போதுதான் இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றது. அதனால் எந்த விஷயத்தில் நீ விட்டுவிடக் கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் விட்டுவிட்டு நீ வருத்தப்படக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை நடத்துவது யாராக இருந்தால் என்ன, சரியாக தான் அவர்கள் நடத்துகிறார்கள் என்னும் போது அவருக்குரிய மரியாதையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். மரியாதை இல்லாமல் ஒரு இடத்தில் நடந்து கொள்ளும் போது அவர்கள் நடந்த நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட இங்கு கெடுதலாக முடிந்துவிடும் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய நம்பிக்கையினால் உன் வாழ்க்கையில் இன்று இந்த வராகியானவள் இந்த நாளில் இந்த தாயானவள் உன் இல்லம் தேடி வந்து உனக்கான பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பாள். கருப்பன் நின்று அதை வேடிக்கை பார்க்க போகிறேன். என் குழந்தையே, என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது, என் குழந்தையில் அப்படி என்னென்ன திருப்பங்கள் நடக்கப் போகிறது என்பதையும் கருப்பன் நான் வேடிக்கை பார்க்க போகிறேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைக்காக என்னவென்று நான் செய்து கொடுத்து நினைத்தேனோ அதையெல்லாம் செய்து கொடுக்க வருகின்ற இந்த பெண் உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கின்ற தெய்வம் என்னும் போது கருப்பன் நின்று என்ன என் குழந்தை அப்பன் ஒரு விஷயத்தை வந்து சேர்க்கும் போது பதற்றமடையாதே. எப்போதும் அதற்கான என் வாக்கினை முழுமையாக கேட்டு முடிக்காமல் நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. இதையெல்லாம் நடக்கும்போது என்று யோசித்திருக்க மாட்டாய். ஆனால் நடப்பது எதுவும் உனக்கு கெடுதலை நினைப்பதற்கல்ல என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பண்ண சாமி சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உணர்ந்து கொண்டு சரியாக இதற்கு என்ன தீர்வு இருக்கும் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளிந்து யாராவது ஒருவர் நமக்கு தீர்வு கொடுப்பார்கள் என்று எப்போதும் இருக்கக்கூடாது. என் குழந்தையே, ஒரு விஷயம் உன் நினைவில் எப்போதும் இருக்கட்டும். அது என்ன தெரியுமா? அத்தனை தெய்வங்களும் உனக்காக உன் இல்லம் தேடி வருவதற்கு தயாராக இருக்கும் போது இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் அது போதும், வேறு எந்த பெற்றுக்கொள்ள நீ எப்போதும் தயாராக இருந்துவிட்டால் ஒரு சிந்தனைகளும் உன்னை காயப்படுத்தபடிக்கு எப்போதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எப்போதும் பேரதிர்ஷ்டமான ஒரு நிலை இந்த வாழ்க்கையில் நீ முழுமையாக உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ உணர்ந்து கொண்டாயானால் நான் இருந்து உனக்கு நடத்துவதை என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதும் எப்போதும் உனக்கு சரியான புரிதலில் இருக்க வேண்டும். கருப்பன் நம்பிய பிள்ளைகள் உன் வாழ்க்கையில் சோதனைகள் பல புரியும். என் பிள்ளையே, கருப்பனை நம்பிய பிறகு இந்த வாழ்க்கையில் கஷ்டம் என்பது எப்போதும் உனக்கு இல்லை.
என்பதுதான் உறுதி. இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் தாண்டி நான் இருந்து உனக்கு என்னெல்லாம் தர நினைக்கின்றேன், நான் இருந்து உனக்கு என்ன விஷயங்களை எல்லாம் கொடுக்க நினைக்கின்றேன் என்பதில் எந்த கவனம் முழுமையாக இருக்கட்டும். நல்ல நேரம் வாய்க்கும் போது நல்ல சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஒருவருக்கு வாயெடுத்து விடும். எப்பேற்பட்ட விஷயங்களானாலும் கருப்பன் நினைத்து விட்டால் ஒரு நொடியில் நடத்தி முடிக்க முடியும். ஆனால் இந்த கருப்பன் நான் எப்போதுமே எதையுமே பெரிதாக எண்ணாமல் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக சரியாக செய்து கொண்டிருப்பவன். இந்த இத்தனை நாளும் நான் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் சரியாக செய்து கொண்டிருந்த போதெல்லாம் என் பிள்ளையின் மனதில் இருந்த நம்பிக்கை சில நேரங்களில் காணாமல் போய்விடுகின்றது. அதனால்தான் கருப்பன் நான் மட்டுமல்ல, நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் உன் இல்லத்தின் வாசலுக்குள் வருகிறார்கள் என்பதையும் சொல்லிவிட வந்திருக்கிறேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக உனக்கு நான் கொடுப்பேன். எந்த நிலையிலும் நான் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்த மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை வேதனைப்படுத்தவே மாட்டேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். நம்மை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நம்மை சுற்றி இருக்கின்ற தெய்வங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்கின்ற செய்தியை நீ இந்த கருப்பன் மூலமாக அல்லவா தெரிந்து கொண்டிருக்கின்றாய். இதைவிட வாழ்க்கையில் வேறென்ன தேவைப்படுகின்றது? இதைவிட மிக பெரிய சந்தோஷம் என்று வேறென்ன உனக்கு இருக்கின்றது? எல்லா நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள், பல நம்பிக்கைகள் என்று இதையெல்லாம் உனக்கு சாதகமாக நீ வைத்து கொண்டு நிச்சயமாக இந்த கருப்பனின் அன்பினால் உன் வாழ்க்கையில் இப்போது இனியும் பல நன்மைகள் நடக்கும். இன்னும் பல தெய்வங்கள் உன்னை தேடி வருவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. நீ சரியாக இருந்தால், நீ உண்மையாக இருந்தால், நீ எல்லோருக்கும் நன்மைகளை செய்தால், நன்மை செய்யாவிட்டாலும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நீ செய்யாமல் இருந்தாலே போதும். தெய்வம் எந்த நேரத்திலும் உன்னை தேடி ஓடோடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வத்தின் அன்பினை நீ நினைத்தது போல உறுதியாக இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. கருப்பன் சொன்ன வார்த்தைகளை புரிந்து கொண்டாயா? இன்று உன் இல்லத்திற்குள் வந்து உனக்கான நான் உண்மைகளை செய்ய போவது யார் என்று என்பதையும் தெரிந்து கொண்டாய் அல்லவா? என்ன நடந்தாலும் சரி, அவர்களுக்காக நீ எதை செய்யவில்லை என்றாலும் உன் இல்லத்திற்கு வரப்போவது உறுதி. உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதும் உறுதி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் என் பிள்ளைக்கு உறுதுணையாக இருந்து கொண்டே இருக்கும்.